Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கன்னியாகுமரி. ஆமாங்க, எங்களோட கன்னியாகுமரி ட்ரிப் தான் இன்றைக்கி இந்த vlogல நம்ம பார்க்க போகிறோம். ஹோட்டல் ராஜம். கன்னியாகுமரியில் நாங்கள் தங்குறதுக்கு சூஸ் பண்ண லாட்ஜ் பேர் தாங்க ஹோட்டல் ராஜம். உண்மையிலேயே சொல்லப்போனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. உள்ள ரூமுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, இல்லை லாட்ஜுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே அங்குள்ள ஒரு ப்ளசன்ட் வாசனை, ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணோம். நீங்கள் கன்னியாகுமரியில் ரூம் புக் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பீச் சைட்லேயே ரூம் புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்த லாட்ஜோட டெரஸில் போய் நின்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நம்மளோட சன்ரைஸு, அப்புறம் விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, ஸோ அந்த பீச்சோட சீஷோர் சைடு, இது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பீச் சைடு ரூம் புக் பண்ணீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை எல்லாம் மிஸ் பண்ணாமல் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க.
நாங்க இதை ஆடுவோம்ல புஷ்ஷுன்னு. மம்மி திரும்பி எங்க மூஞ்ச சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கு அல்ட்ரா புஷ்ஷுன்னு.
இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா நம்ம கன்னியாகுமரியோட evergreen favourite sunrise view point. ஆமாங்க, சன்ரைஸ் வியூ பாயிண்ட் தான் போய்கிட்டு இருக்கிறோம். நாங்களே ஏர்லி மார்னிங் கிளம்பிட்டோம். ஆனால் எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் கடல் அலையை விட பயங்கர கூட்டமாக சன்ரைஸ் பார்க்குறதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு முன்னாடியே பல நூறு பேர் வியூ பாயிண்ட் போய்கிட்டு இருக்கிறத பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இன்னும் சன்ரைஸ் ஆகலை. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியும் அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. பட் பீச் சைடு சன்ரைஸ் ஆகலைனாலும் ஆட்டோமேட்டிக்காக காலையில் இவ்வளோ பிரைட்னஸ் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது.
நாங்கள் கன்னியாகுமரி விசிட் பண்ணது ஒரு சண்டே அப்படிங்கிறதுனால பீச் சைடில் இருக்கிற ரோமன் கத்தோலிக் சர்ச்சில் அன்றைக்கி காலையில் மாஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி சண்டே மாஸ் அட்டன் பண்ண முடியலையே அப்படின்னு வருத்தத்தில் இருந்த எங்களுக்கு அந்த பீச் சைடில் சன்ரைஸ் பார்க்க போகிற அந்த நேரத்தில் சர்ச்சிலிருந்து ஃபாதர் பிரசங்கம் பண்ணுற சவுண்டு, பாட்டு பாடுற சவுண்டு, இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. பீச்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? சின்னவங்க முதல் பெரியவங்க வர ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு இடம் தான் பீச். அதுலேயும் ரெண்டு பக்கமும் கடல் அலைகள், நடுவில் பாறைகளுக்கு நடுவில் குழந்தைங்க கூட அந்த த்ரில்லிங்கான ஒரு மொமெண்ட்ஸை என்ஜாய் பண்ணிக்கிட்டு, குழந்தைங்க கூட ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறது லைஃப்பில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஒரு வழியாக மேகங்களுக்குள்ளே ஒழிஞ்சிருந்த சூரியன் இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தலையை வெளியில் காட்ட ஆரம்பிச்சிருக்கு. சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர வர அந்த கடல் நீரே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளவு அற்புதமான காட்சிங்க இது.
டாடி, அந்த வீடியோ மாதிரி ரோசை கிழிச்சிட்டாங்க.
ம் ம் ஏய், ஸ்பைடர்மேனா அவனே.
கிழிது லைட்டா லைட்டா.
கன்னியாகுமரி சன்ரைஸ் வியூ பாயிண்டில் நின்று சன்ரைஸை நேச்சுரலாக பார்க்கணும் அப்படிங்கிற எங்களோட வாழ்நாள் கனவு நிறைவேறின சந்தோஷத்தோட அடுத்தபடியாக டிஃபனை முடிச்சுட்டு குழந்தைகளை பிடிச்ச பீச்சில் போய் ஒரு குளியல் போடலாம்னு சொல்லி அப்படியே கிளம்பியாச்சுங்க. நம்ம கன்னியாகுமரி பீச்சில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம சென்னை மெரினா பீச் மாதிரியோ இல்லை வேளாங்கண்ணி பீச் மாதிரியோ ஃபுல்லாக மணல் இல்லைங்க. இங்கே தண்ணிக்குள்ளே இறங்குனீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக பாறைகள், பெரிய பெரிய பாறைகள், சின்ன பாறைகள், எங்கே மணல் இருக்குது, எங்கே கல் இருக்குது, எங்கே பாறைகள் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அதனால் உள்ளே போகும்போது குழந்தைகள் யாராவது கூப்பிட்டு போனீங்கன்னா பெரியவங்க யாராவது கையோட சேஃபாக பிடிச்சி கூப்பிட்டு போங்க. ஏன்னா அவ்வளோ சேஃபாக இருந்துமே ரெண்டு மூணு இடத்துல என்னோடய கால்களில் அடிபட்டுச்சு, முட்டில் நல்லா பெரிய ஒரு அடி. ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளே இருக்கிற பாறைகள் நமக்கு கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் கொஞ்சம் சேஃபாக குளிக்கிறது கொஞ்சம் நல்லது.
நானும் பசங்களும் பீச்சில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது பாவம் அந்த வருண பகவானுக்கே பிடிக்கல போலுக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கருமேகங்கள் எல்லாம் கூடி ஒரு பெரிய மழை சட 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 சடன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன, குளியலுக்கு தற்காலிகமாக ஒரு தடை போட்டுட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ரூமுக்கு கிளம்பியாச்சுங்க.
எப்பா பாப்பா, மழை வருது, மழை வருது, மழை.
அப்புறம் ரூமில் போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு கிராண்டாக ஒரு லஞ்சை முடிச்சுட்டு எல்லாருமா சேர்ந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டாச்சுங்க. அப்புறம் ஈவினிங்காக கிளம்பி பீச் சைடில் இருக்கிற மற்ற இடங்களெல்லாம் குழந்தைகளுக்கு சுற்றி காட்ட ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம பார்க்குறது அண்ணல் காந்தியடிகளோட நினைவு மண்டபம். நம்ம பசங்க கண்டிப்பாக லைஃப்பில் பார்த்துருக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். இங்கே நம்ம காந்தியடிகளோட வாழ்க்கை வரலாறு பற்றின அவ்வளோ விவரங்களும் இங்கே ஃபோட்டோவாகவும் லெட்டர்ஸாகவும் எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே நம்மளோட காமராஜர் ஐயா அவர்களோட நினைவு மண்டபமும் இருக்குது. அங்கேயும் அவரோட வாழ்க்கை வரலாறு, அவரோட அரசியல் வாழ்க்கையில் அவர் பண்ணின சாதனைகள் எல்லாமே எழுதி வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம இந்த வீடியோவோட தொடக்கத்தில் காணிச்ச பீச் ஓரமாக இருக்கிற ஆர்சி சர்ச்சு தாங்க இது. எங்களோட கன்னியாகுமரி ட்ரிப்லேயே நாங்கள் முக்கியமாக இந்த சர்ச்சில் அட்லீஸ்ட் ஒரு மாதமாவது அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதாங்க எங்களோட பிளான். பட் மாஸ் நடக்கிற சமயத்தில் நாங்கள் சன்ரைஸ் பார்க்க போனதுனால மாஸ் அட்டன் பண்ண முடியலை. அதனால் ஈவினிங்காக போய் சர்ச்சில் போய் அமைதியாக ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வெளியில் வந்தோம்.